omsairam, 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 anbesai sairam, பேரன்பே sairam. அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் sairam. எங்கள் அன்பே sairam.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும்
sairam.
சரணம் sairam.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே sairam.
sairam. என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நகரவே முடியல. என்னதான் என்னோட மனசை நான் ஆறுதல் படுத்திக்கிட்டாலும் என்னுடைய சோகங்கள் என்னமோ தீராத தலைவலியாவே இருக்கு. விடுபட முயற்சிகள் செய்தும் ஏன் என்னால் முடியல அப்படின்னு ஒரு சாய்ராமுடைய கேள்வி. அதற்கு பதில்களை கொடுக்கலாம். இன்னும் 2-3 கேள்விகள் இருக்கு, அதையும் இதில் நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். பொறுமையாக நிதானமாக கேளுங்க. வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த anbesai குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பதிவுகளும். ஒரு பெரிய மிராக்கள், 10 லட்சம் ரூபாய் கடனை அடுத்த 3 வருஷத்தில் அடைச்சி முடிச்சிருக்காங்க நம்ம anbesai குடும்பத்தில் இருக்கிற மீனாட்சி சரவணன் அப்படின்ற sairam. அவங்க சொன்னது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நாம் ஒரு இடத்துல கடனை பற்றி ஒரு தலைப்பு பேசியிருந்தோம். முதல்ல கடன்காரங்களை பற்றி பயப்பட வேண்டாம். நம்ம எவ்வளவு கடன்கள் இருந்தாலும் நீங்கள் பயம் இல்லாமல் இருங்க, அப்போ தான் அவருக்கு நம்பிக்கை வரும். ஒன்று ரெண்டு பேரை கூப்பிட்டுட்டு கடன்காரங்க வீட்டுக்கே போங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் சொல்லுங்கள். எவ்வளவு கொடுக்கணும்னு வாக்குறுதி கொடுக்குறீங்களோ அந்த காசுக்கு குறைவில்லாமல் கொடுங்க. அதிகமாகவும் கொடுக்க வேண்டாம், குறைவாகவும் கொடுக்க வேண்டாம்.
இதை நீங்கள் செய்யுங்க, இப்போவே செய்யுங்க அப்படின்னு நாம் 2020ல் 20யோ 21ஓ சரி ஞாபகம் இல்லை, அந்த டைமில் ஒரு ஆடியோ கொடுத்துருந்தோம். அந்த ஆடியோவில் கேட்டு அதன்படி சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி அவங்க அந்த கடங்காரங்க வீட்டுக்கு மொத்தம் 3 பேர்கிட்ட வாங்கியிருக்காங்க. 3 பேர்கிட்டையும் அவங்களால என்ன கொடுக்க முடியுன்றது ஒரு உறுதி கொடுத்து ஒவ்வொரு மாதமாக கடனை அடைச்சி இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னாங்க. ஸோ கடன்கள் நிச்சயமாக தீரும். இங்கே இருக்கிற மற்ற சாய்ராமுக்கும் ஒன்றே ஒன்று தான், தைரியத்தை வர வச்சுக்கோங்க, நம்பிக்கையை கையில் எடுங்க, முயற்சி பண்ணுங்க, முடிவு செமையாக இருக்கும். அதை பற்றி ஃபீல் பண்ண வேண்டாம். சரி, என்ன பிரச்சனை, என்னதான் ஆறுதல் பேசிக்கிட்டாலும் ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குதே. உண்மையிலே சொல்கிறேன், இது சாதாரண விஷயம், மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். இது ரொம்ப சாதாரண விஷயம். என்ன சில அடிப்படை அறிவு இந்த மனசுன்ற ஒரு மனுஷனுக்கு போய் சேரல. அவனுக்கு அந்த அறிவு வந்துட்டா அவன் பொங்கி எழுந்துருவான், வாழ்க்கையை வாழ வச்சிடுவான். மூளை என்னதான் வந்து புத்தி பெருசாக சாதனை செய்ய நிறைய வழிகளை கொடுத்தாலும் முடிவு எடுக்க வேண்டியது என்னவோ மனசு தான். அந்த கடன் கூட பாருங்களேன், நம்ம இப்படி சொன்ன உடனே, அன்னைக்கு சொன்ன உடனே பதிவுக்கு கீழே கமெண்ட்ல ஏகப்பட்ட கமெண்ட், நான் பணம் நான் அடுத்த வாரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுக்கு எரிமலை மாதிரி அந்த ஆள் வெடிக்கிறான். இப்போ நான் நேராக போய் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு என் வாழ்க்கை அப்படின்னாங்க. ஸோ வாழ்க்கை முடிஞ்சிருமா என்ன? நாம் சாதாரண வார்த்தைகளை கூட யோசிக்காமல் சொல்கிறோம். வாழ்க்கை முடிஞ்சிடுமா? வாழ்க்கை அவ்வளோ சீக்கிரம் இங்கே இருந்து எடுத்துட முடியுமா? எந்த நேரத்தில் எது போகணுமோ அது கடவுள் எழுதி வச்சிருக்காரு. ஸோ சாதாரணமான ஒரு வார்த்தை கடவுளோட வார்த்தையாயிடாது. கடவுளோட வார்த்தை தான் இங்கே எல்லாத்துக்கும் பொருந்தும். அப்படி இருக்கும்போது மனசுக்கு பயம், புத்திக்கு கரெக்டு தானே, சொல்லிட்டா பிரச்சனை தீர்ந்துரும்ல அப்படின்னு புத்தி நினைக்குது. ஆனால் டெசிஷன் எடுக்கிறது யாரு? மனசு. நிறைய வீட்டை பார்த்தீங்கன்னா ஆண்கள் என்னதான் பேசுனாலும் பெண்களோட டெசிஷன் பேஸ் பண்ணி தான் எடுப்பாங்க. இப்போது தெரியல, எனக்கு தெரியல. நம்ம வீட்டில் அம்மா அப்பாலாம் பார்த்தீங்கன்னா அப்பா என்னதான் வந்து பேச பேசுன்னு பேசினாலும் அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி என்ன முடிவு எடுக்கலாமா அப்படின்னுவார். அம்மா ஓகே பண்ணாதான் அப்பா முடிவெடுப்பார். அது போல் என்னதான் புத்தி எவ்வளவு படிச்சிருந்தாலும் எவ்வளவுதான் தைரியத்தை வர வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் எதிரில் அந்த நபர் வந்தால் படபட பட பட படபடன்னு ஆகுது, ஹார்ட் பீட் துடிக்குது, உடம்பு வேர்க்குது மழை காலத்தில் கூட. அப்போது மனசு தான் டெசிஷன் எடுக்கிறவன். அந்த மனசை சரி பண்ணிட்டா எல்லாமே சரியாயிடும். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ரொம்ப பெருசாக திங்க் பண்ணாதீங்க.
எங்க இதை சமாளிக்க முடியாதா சொல்லுங்க? உங்க பக்கத்து வீட்டுக்காரனுக்கு உங்களை மாதிரி ஒரு விஷயம் நடந்திருந்தா நீங்க எப்படி இருப்பீங்களோ அப்படி இருங்க. அவனுக்கு எத்தனை அட்வைஸ் பண்ணுவீங்க? விடுங்க ஜி, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, பார்த்துக்கலாம் ஜி. நீங்கள் எத்தனையோ பார்த்தவர் இதை பார்க்க மாட்டீங்களா? சொல்கிறதுக்கு வாய் அங்கே கிழியுது இல்லை, ஏன் இங்கே மட்டும் வரமாட்டேங்குது? வாயை முடிக்கணும். ஸோ உங்கள் பிரச்சனையை பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனையாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்களோ அது சாமர்த்தியமாக இருக்கும், புத்திசாலித்தனமாக இருக்கும். சரியா? அதுதான் என்றைக்குமே வாழ்க்கையை டேக் it easy. ஏதோ ஒரு சாங் கூட வருதுன்னு நினைக்கிறேன், Urvashi Urvashi take it easy Urvashi, ஊசி போல உடம்பு இருந்தால் தேவையில்லை ஃபார்மசி அப்படின்னு. தத்துவப்படலை இல்லை. டேக் it ஈஸியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நோயே வராது, நோயே வராது. இங்கே ஸ்ட்ரெஸ்ஸில் தான் நோய் வருது. அப்போ ஸ்ட்ரெஸ்ஸில் தான் உடம்பும் ஏறுது. எதா கண்டதே சாப்பிட்றோம், பிடிச்சதை சாப்பிட்றோம். ஒரு டாக்டர் அவங்க என்கிட்ட சொன்னாங்க, நம்ம அன்பேச டாக்டர் saibaba ல கூட பேசுனாங்க இல்லையா, அவங்க சொன்னது ஒரே வார்த்தை தான். அது என்னன்னே தெரில சந்தோஷ், ஏதாவது பிரச்சனைன்னா மனசு என்னமோ பரோட்டாவை தான் தேடுது, பரோட்டாவை தான் தேடுதுன்றாங்க. She's a doctor. அவங்களே அப்படிப்பட்ட, ஏன்னா அவங்களே அப்படின்னா அவங்களுக்கு எத்தனை பேஷண்ட்டை ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, எத்தனை பேஷண்ட்டுக்கு சொல்லியிருப்பாங்க. அந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்னா மனசு தான் அங்கே வேலை செய்யுது, மூளை வேலை செய்யலை. படித்தவங்க, மருத்துவம் பார்க்குறவங்க, அல்சர் பேஷண்ட்டை அட்டன் பண்ணுறவங்க என்ன சொல்லுவாங்க? ஆயில் ஃபுட்டை சாப்பிடக்கூடாது, ஹோட்டல் ஃபுட்டை சாப்பிடக்கூடாது சொல்லும்போது எப்படி பேசுகிறாங்க? பட் அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா இந்த ஹோட்டல் ஃபுட்டை சாப்பிடக்கூடாது, ஆயில் ஃபுட்டை சாப்பிடக்கூடாதுன்னு ஏன் அவங்க சொல்லலைன்னா, அங்கே ஜெயிக்கிறது என்னவோ மனசு. அடிச்சு விடு, உனக்கு என்ன பிடிக்குதோ அதை ஃபுல்லாக சாப்பிடு, சாப்பிட்டு தூங்கு, சரியாயிடும். ரைட்? தூங்கிட்டா சரியாயிடுமா? இல்லை, பிரச்சனை இருக்க தான் செய்யும். அப்போது மனசு தப்பு தப்பான வழியை கொடுத்துக்கிட்டே இருக்கா. எல்லா வழியும் தப்பு தப்பாகவே இருக்குது, ஒரு வழி கூட உருப்படியாக இல்லை. எல்லாம் everything is a wrong. போகிற பாதை நரகத்துக்கு தான் கொண்டு போகுதே தவிர சொர்க்கத்துக்கு கொண்டு போகலை. அப்போ நரகத்தை நெருங்க நெருங்க ஒரு விதமான பயம் வருது. ஸோ பாதையை மாற்றினா சரியாயிடும், பயணத்தை மாற்றினா சரியாயிடும், பார்வையை மாற்றினா சரியாயிடும். ஸோ மாற்றத்தை ஏற்படுத்திட்டா சரியாயிடும். ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, மாற்றத்தை அவ்வளோ சீக்கிரம் ஏற்படுத்த முடியுமா? Not possible. அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா உங்கள் வயசு என்னவோ அத்தனை வயசு வரைக்கும் அந்த அனுபவம் இருக்குது. அதை ஒரே நாளில் மாற்ற முடியாது. கட்டின வீட்டை அப்படியே தூக்கி வைக்க முடியாதது போல மாற்றத்தை அவ்வளோ சீக்கிரம் மாற்றிக்க முடியாது. ஸோ வீட்டை தான் மாற்ற முடியும். இதே வீடு தான் அந்த பக்கத்து தெருவில் ஒரு இடம் காலியாக இருக்குது, அங்கே வைக்கணும் அப்படின்னா முடியாது.
ஒருவேளை இனிமேல் டெக்னாலஜிஸ் வருதோ என்னமோ தெரியல, பட் வந்தால் நல்லது, ரொம்ப நல்லது, ரொம்ப சிறப்பாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த சொந்த வீட்டுக்காரவங்களுக்கெல்லாம் பெரிய தலைவலி. வாடகை வீட்டுக்கார பிரச்சனையே இல்லை, வாடகை வீட்டுக்கு ஊர் ஃபுல்லாக வீடு. சொந்த வீட்டுக்காரனுக்கு தலைவலி என்னென்னா, பக்கத்து வீட்டுக்காரன் அக்கத்து வீட்டுக்காரன் லைட்டாக தண்ணி ஒரு சொட்டு அங்கே போனால் கூட நம்மளை முறைச்சியாக சாகடிப்பாங்க. அப்போது வேறு ஏதாவது வீடு வாங்கிட்டு போயிடலான்னா கையில் காசு இருக்காது. சரி, இடத்த வாங்கிட்டு அப்படியே கீழே இருந்து நகர்த்தி அப்படியே அனுமார் வந்து சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகிற மாதிரி. ஸோ வந்தால் நல்லது தான். ஸோ என்ன சொல்கிறேன்னா, மனசு வந்து அவ்வளோ சீக்கிரம் மாற்றிக்க முடியாது. ஆனால் எதை மாற்றணுமோ அதை மாற்றிட்டா மாறிடும். அப்போது அடிப்படை எண்ணங்களை கொஞ்சம் மாற்றி அமைக்கணும். ஏன்னா அடிப்படை எண்ணங்கள் எப்படி இருக்குது, நம்ம வாழ்ந்த வாழ்க்கை, நம்ம கூட இருந்தவங்க, நம்ம பார்த்த பார்வை, நம்ம கேட்டது, பழகுனது எல்லாமே தான் எண்ணங்களாக சேர்ந்து இங்கே ஒட்டுமொத்த உருவமாக நிற்குது. மனுஷன் இன்னொரு மனுஷனை கொலை பண்ணுறது கூட யோசிக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட மனுஷனும் இந்த பூமியில் வாழ்ந்துட்டு தான் இருக்கான். ஐயோ கோழியை நமக்கு முன்னாடி சாவடிக்கிறாங்களே, இனிமேல் கோழியை சாப்பிட மாட்டேன்னு நினைக்கிறவனும் இந்த பூமியில் வாழ்ந்துட்டு தான் இருக்கான். அப்போது வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் வேற, அது உங்களுக்கும் சாய்பாவுக்கும் தொடர்பு இல்லை. இப்போ உங்களுக்கும் சாய்பாவுக்கும் தொடர்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் அவரை நம்பி உங்கள் வாழ்க்கையை ஒப்படைக்கிறீங்க, அவரை நம்பி உங்கள் குடும்பத்தை ஒப்படைக்கிறீங்க, அவரை நம்பி உங்கள் கர்மாவை ஒப்படைக்கிறீங்க, அவரை நம்பி முழு பலத்தையும் முழு பலகீனத்தையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒப்படைக்கிறீங்க. ஒப்படைக்கிறீங்களா இல்லையா? இல்லை நானே சொல்லிட்டு இருக்கேன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எல்லாத்தையும் ஒப்படைக்கிறோம். அப்போ ஒப்படைக்கும் போது அன்னைக்கு நம்ம ஒப்படைக்கல, அதனால என் மனசுல என்ன சரிப்பட்டதோ அதை செஞ்சோம், அது நல்லதுன்னு வாதாடணும். எத்தனையோ மனுஷங்க நீ இதை பண்ணாதன்னு சொன்னாங்க, நம்ம பண்ணோம். எத்தனையோ மனுஷங்க, எனக்கே நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. எனக்கு ஒரு பெரிய எம்என்சி கம்பெனியில் சிஸ்டரோட ஹஸ்பண்ட் வந்து வேலை வாங்கி கொடுத்துட்டார். கிட்டத்தட்ட சும்மா ஃபார்மாலிட்டிக்காக அட்டன் பண்ணால் போதும். ஆனால் நமக்கு பிஸ்னஸ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. அவர் வந்து அவங்களுடைய ஹெச்ஆர் எல்லாருக்கிட்டையும் பேசிட்டாங்க. பேசிட்டு இது மாதிரி வந்து சரி ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எம்காம் பண்ணியிருக்கிறதால அக்கௌண்ட்ஸில் வந்து இவரை வந்து கொண்டு வரலாம், ஒரு ஸ்டார்டிங் பே வந்து ஒரு 25-30 அந்த ரேஞ்சில் வந்து நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் அவரை வந்து ஓகே பண்ணிவிடுங்க அப்படி சொல்லி அது ஹெச்ஆர் என்கிட்டயே பேசுகிறாங்க. ஸோ எம்என்சி கம்பெனி எப்படின்னா அவங்க ரத்த வழி சொந்தத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து எல்லாரும் ஒரு அந்த மாதிரி சில கன்சர்ன்லாம் நிறைய இருக்குது இங்கே பொறுத்த வரைக்கும். ஆனால் பட் ப்ராப்பர் குவாலிஃபிகேஷன் இருக்கணும். குவாலிஃபிகேஷன் இருந்தால் அவங்களால பண்ண முடியும். ஸோ நமக்கு எம்காம் குவாலிஃபிகேஷன் இருக்குது, அதை ஓகே பண்ணாங்க. பட் ஃபைனலாக என்னாச்சு, அவர் ஒரு போகக்கூடிய பஸ், அந்த கம்பெனி வந்து பஸ் கொடுக்கும். அந்த பஸ்ஸில் எனக்காக வந்து வர்றதுக்கும் ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கணும், அதையும் வாங்கியாச்சு. ஆனால் அடுத்த நாள் காலைல 8:30 மணிக்கு சிஸ்டரோட ஹஸ்பண்டை சொல்லி, இல்லை இல்லை எனக்கு செட் ஆகாது, நான் வந்து இங்கே ஒரு ஜோசியர் ஒருத்தர் இருக்கார், அவர் செங்கல்பட்டில் இருக்கார். செங்கல்பட்டு தான் நடந்தது. செங்கல்பட்டு இது மாதிரி ஜோசியர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். அவர் சொன்னார், சந்தோஷ் நீ வேலைக்கெல்லாம் போயிடாத, நீ பிஸ்னஸ்லேயே இரு அப்படின்னாரு. அதாவது எனக்கு எது ஃபேவராக இருக்குதோ அது யார் பேசுனாலும் ஓகே பண்ணிடலாம். எல்லா மனுஷனுக்கும் அதானே, இப்போ உங்களுக்கும் அதான். அப்போது எனக்கு தோணுச்சு அப்போவே, இதுக்கு மேலே வியாபாரம் பண்ணி, ஏன்னா ஏற்கனவே லாஸில் போயிட்டுருக்குது, இதுக்கு மேலே வியாபாரம் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி <clears throat> பேசாமல் நல்ல சான்ஸ் போயிடலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ அவர் ஜோசிக்கார் வந்து சொன்ன உடனே நான் சொல்லிட்டு அவர் சிஸ்டரோட ஹஸ்பண்ட் வந்து பயங்கரமான திட்டு, முன்னெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ண பாரு, இப்போ என் மூஞ்ச நான் எங்கே வச்சுக்கிறதுன்னு தெரில அப்படின்னு. ஸோ ஒருவேளை அன்றைக்கி அந்த ஜாபில் போயிருந்தா இன்றைக்கி இந்த மாதிரி இன்னும் கஷ்டங்கள் வந்திருக்காது, கடன்கள் வந்திருக்காது. ஸோ எல்லா இடத்துலையும் கடவுள் காப்பாற்றுறேன்னு வச்சுக்கலாமே. பட் வந்து என்ன ஆகுதுன்னா, நல்ல விஷயத்தை எத்தனையோ மனுஷங்க நம்ம சொல்லும்போது அவங்கள நம்ம உதாசீனப்படுத்துகிறோம். அப்போ 4 தெருவில் நம்ம நடக்கும்போது திரியும் போது தான் தெரியுது எவ்வளோ கஷ்டம்னு. அப்போ நான் வெயிலில் நடக்கும்போது யோசித்தேன், பேசாமல் அப்போவே சொன்னார், பேசாமல் ஏசி ரூமில் உட்காந்துட்டு ஜாலியாக ஒர்க் பண்ணிட்டு மாதம் மாதம் சம்பாதிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி. அப்போது கடந்த காலத்தில் பொறுத்த வரைக்கும் நம்ம வேற, சாயப்பா வேற. ஆனால் நிகழ்காலத்தில் பொறுத்த வரைக்கும் நம்மளும் சாயப்பாவும் ஒன்றிணைஞ்சிருக்கும், பின்னி பிணைஞ்சிருக்கும். நம்ம ஆன்மாவும் அவருடைய ஆன்மாவும் பிணைஞ்சிருக்குது, இணைஞ்சிருக்குது. அப்போது நேற்று வரைக்கும் நடந்த விஷயத்தை விட்டுடு, அது நீ பண்ண ஒரு பைத்தியகாரத்தனத்தால் இவ்வளவு பெரிய விபரீதம், விபரீதம் அப்படியே இருக்கட்டும். ஆனால் இனிமேலாவது அந்த விபரீதத்தை குறைக்கணும், முதல்ல குறைக்கணும், அதுக்கப்புறம் தான் தீர்க்க முடியும். எடுத்த உடனே தீர்க்கணும் அப்படின்னு நினைச்சா தீர்க்க முடியாது. அது எந்த அளவில் ஏறிச்சோ அந்த அளவில் அதை குறைக்கணும். அப்போது இனிமே உன் வாழ்க்கையில் நான் இருக்கேன் அப்படின்றத முழுசாக நம்பு. உன்னுடைய வேலைகளை மட்டும் கவனத்தை வை. எதெல்லாம் உன்னால் செய்ய முடியுமோ அதை இந்த நேரத்தில் செஞ்சிடு. செய்ய வேண்டியதை கூட செய்யாமல் விட்டுட்டேன்னா அது உனக்கு இன்னமும் பிரச்சனை ஆகும். இதுக்கு முன்னாடி நீயே உன்னை வழி நடத்தினதால உன்னோட வாழ்க்கையே வீணாயிடுச்சு. அப்படிதான் நம்ம வழி நடத்தணும். நமக்கு யாராவது இருந்தாங்களா? நாம் யாராவது வந்து கேட்டோமா? கடவுளைக்கிட்டையும் கேட்கல. கடவுளுக்கு என்ன பண்ணோம்? ஒரு உண்டியலில் சாமி ஒரு 10 ரூபாயை போட்டோம், இல்லை 100 ரூபாயை போட்டோம், இல்லை 500 ரூபாயை போட்டோம், இல்லை 1000 ரூபாயை போட்டோம், இதுதான் வேண்டுதல் நினச்சோம். ஆனால் இன்னைக்கு அந்த உண்டியலில் போகிறதுக்கு பதிலாக வெளியில் இருக்கிறவங்க பட்னியோடு இருக்காங்களே, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுமே அப்படின்ற தாட் வருது. ஸோ அன்னைக்கு இருந்தக்கூடிய தாட்டு வேற, இப்போ இருக்கக்கூடிய தாட்டு வேற. அன்னைக்கு வாழ்க்கையை சீரழிக்கிறத தான் கையில் எடுத்தோம், இன்னைக்கு சீர்படுத்துறத கையில் எடுக்கிறோம். சரிதானே? தப்பு இல்லையே. அப்போ சீர்படுத்தணும். இப்போ சீரழிஞ்சதை சீர்படுத்துகிறோம். நீ தான் இடிச்ச, நீ தான் கட்டணும். நீ இடிச்சிட்டு இன்னொருத்தன் கட்ட முடியாது. அந்த பாயிண்ட் புரியுது இல்லை? இடித்தது நாம தான்.
இதெல்லாம் உங்கள் மனசில் நீங்கள் புரிய வைக்கிறதுக்கு தான் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ யார் இடித்தாங்களோ அவங்க தான் கட்டணும். யாராவது கட்டுனா பரவாயில்லையேன்னு சொல்லி உக்காந்துட்டு இருந்தா கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். அது எந்த இடத்துலையும் யாராலையும் கட்ட முடியாது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் யார் உங்களுக்கு உதவி செய்ய வாங்க அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஏதோ ஒரு மூவியில் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனது அப்படின்னு அந்த பாட்டு தான் பாடுற மாதிரி ஆகிடும். ஏன்னா இங்கே நிறைய பேர் நான் பல வருஷம் காத்திருந்தேன், எந்த உதவியும் கிடைக்கல. எஸ், எப்படி கிடைக்கும்? எப்படி கிடைக்கும்? உதவி கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி கடவுள் முடிவு பண்ணிட்டாரு. அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா எதுவுமே இங்கே நடக்காது. அப்போ மனுஷங்க உதவி செய்யலைன்னா என்ன அர்த்தம்? அதை ஏன் நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணல? அதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணவே இல்லை. தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணி பாருங்க, பெரிய அற்புதமும் பெரிய அதிசயமும் நடந்தே தீரும். இது சத்தியமா நடக்கும், இல்லை மாற்று கருத்தே இல்லை. மனுஷங்க உதவி செய்யலை. எஸ், நான் எனக்கு ஒரு வேலை வந்து இவங்க கிட்ட எதிர்பார்த்தேன், வேலை கிடைக்கல. என்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை நான் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு கடன் உதவி இவங்க மூலமாக கிடைக்கணும்னு இப்போ வரைக்கும் நான் ப்ரே பண்ணுறேன், கிடைக்கல. என்னோட வியாபாரம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லி ஏதோ ஒரு சில மனிதர்களை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கடைசி வரைக்கும் காத்துக்கிட்டு தான் இருக்கணும். அப்போது கடவுளுடைய விருப்பம் உங்களுக்கு இந்த மனிதர்கள் மூலமாக உதவிகள் செய்யற அப்படின்னா உதவிகள் நடந்திருக்கும். இந்நேரம் சந்தோஷ்ட 1 லட்ச ரூபாய் கேட்டிருக்கோம்பா, அவர் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டவர், அன்பை சாயில நிறைய ஆடியோஸ் கொடுக்குறாரு, கண்டிப்பாக அவர் எங்கேயாவது அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் என்கிட்ட கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இது வரைக்கும் யாரும் கேட்கல, கேட்காத வரைக்கும் நல்லது. கேட்டாலும் கொடுக்க போகிறது இல்லை, கொடுக்க போகிறது இல்லை. அப்போது அவர் கொடுப்பாரு கொடுப்பாரு கொடுப்பாருன்னு உட்காந்துருந்தா இப்போ சாய்ப்பா என்கிட்ட சொல்லுவார், எப்பா 1 லட்ச ரூபாய் உங்களுக்கு வேணும், போய் கொடுத்துரு அப்படின்னா நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அப்போது நீங்கள் என்கிட்ட கேட்டோம், நான் உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா கடவுளுக்கு விருப்பம் இல்லை. அப்போ கடவுளுக்கு என்ன விருப்பம்? அந்த 1 லட்சத்தை நீ திரட்ட முடியும், உனக்கு ஒரு வாய்ப்பு இங்கே இருக்குது, இதை கஷ்டம்னு பார்க்காத, இதை கஷ்டம்னு பார்க்காத, இது உன்னோட சாயப்பாவுடைய எதிர்பார்ப்புன்னு நினச்சிக்கோ. சாயப்பா வந்து உனக்கு எந்த மனுஷங்க மூலமும் உதவிகள் செய்ய போவது இல்லைன்னு நினச்சிக்கோ. அதுக்காக மனம் வருந்தாத. அடுத்தவன் உதவி செய்து நீ வாழ்றதை விட உனக்குள்ள ஒரு விஷயத்த நீ உருவாக்கு, நான் உதவி செய்கிறேன், நீ தனியாக இருந்து சாதிச்சுப்பாரு, இந்த ஊரும் உலகமும் உன்னை போற்றும் அப்படின்னு. அப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, யாருமே உதவி செய்யலை, கடவுளே கடவுளே அப்படின்னு சொல்லி உட்கார்றதுக்கு பதிலாக கடவுள்கிட்ட கேட்டாச்சே, சரியான நேரத்துக்கு உதவிக்கு வரல, அப்போ வேற என்ன அவர் மனசுல வச்சிருக்காரு? இது யார்கிட்ட கேட்கணும்? கடன் கொடுக்க வாங்குறவங்க கிட்ட நினைக்கக்கூடாது, கடவுள்கிட்ட நினைக்கணும். இப்போ என்னமோ ஒரு வழி வச்சிருக்காருல்ல அப்படின்னு. என் வாழ்க்கையில பல இடத்துல அவமானப்படும் போதெல்லாம் நான் அடிக்கடி யோசித்த ஒரே விஷயம், என்ன இவர் மனசுல வச்சிருக்காரு, என்னதான் சொல்ல வராரு, இவருடைய வழி என்ன வழி அப்படின்னு அவரை அறிஞ்சிக்க தெரிஞ்சிக்க முயற்சிகள் செய்யும் போது நமக்கு அதிசயமும் அற்புதமும் கண்டிப்பா பிற்காலத்துல நடக்கும். நீங்க முயற்சிகள் செய்தாவே போதும். நீங்க முயற்சிகள் செய்ய செய்ய பலன் கை மேல வரும். அதான் சொல்றேன், முன்ன இருந்த வாழ்க்கைன்றது வேற. முன்ன உங்களுக்கும் சாய்பாவுக்கும் சம்பந்தம் இல்லை. இப்போ உங்களுக்கும் சாய்பாவுக்கும் முழு சம்மந்தத்தோட தான் ஒரு ஒரு இடத்துலையும் நீங்க காலடி எடுத்து வைக்க போறீங்க. அப்போ நீங்க அந்த அதிர்ச்சியிலே நிக்காதீங்க. இல்லை, போன தடவை நான் இப்படி ஆரம்பிச்சேன், என் வாழ்க்கையில எல்லாமே போயிடுச்சுன்னா, போன தடவை ஆரம்பிக்கும் போது நீ சாயப்பா கிட்டே இல்லை, ஆனா இந்த தடவை ஆரம்பிக்கும் போது நீ சாயப்பா கிட்ட இருக்கிற. அப்போ போன தடவை கத்துக்காமலே போய் நின்ன உன்னை வீழ்த்துனாங்க. ஆனா இந்த தடவை நீ முழுவதும் கத்துக்கிட்டு போய் நிக்கிற, உன்னை வீழ்த்த முடியாது. என்கிட்ட நிறைய sairam கேட்பாங்க, இது மாதிரி நாங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம், சாயப்பா மேலே நம்பிக்கையோட நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு. அப்போ எனக்கு ஒரே ஒரு விஷயம், நான் இதை ஓப்பனாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் இப்படி கேட்கும்போது நான் என்ன சொல்ல முடியும்? இல்லை பிஸ்னஸ் ஆரம்பிக்காதீங்கன்னு சொல்ல முடியுமா? அது அவசகுணமாக இருக்காதா? நான் என்ன சொல்கிறேன்னா, யோசித்து முடிவு பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அப்போ யோசித்து முடிவு பண்ணும்போதே நீங்கள் அதனோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்கள் மனசில் எதை வச்சு ஆரம்பிக்கிறீங்க அது ரொம்ப முக்கியம். சாயப்பா காப்பாற்றுவார்னு நினச்சி ஆரம்பிக்கிறீங்களா? சந்தோஷம். இப்போ சாயப்பா நம்பி ஆரம்பிக்கிறீங்களா? அதோட சந்தோஷம், வேற எதுவுமே இல்லை. ஆனால் உங்களை நம்பி ஆரம்பிக்கிறீங்களான்றதான் முக்கியம். நீங்கள் உங்களால் சமாளிக்க முடியுமா? ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தால் அதை ஃபேஸ் பண்ண முடியுமா? அதை ஃபேஸ் பண்ண முடியுமா? இதெல்லாம் தான் கடவுள் கொடுக்கக்கூடிய அறிவு. எனக்கு நான் அவரை நம்பி ஆரம்பிக்கிறேன்ப்பா, கண்டிப்பாக நம்பிக்கையோடு ஆரம்பிக்கிறேன், ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஆனால் மேடு பள்ளம் இருக்குமே வியாபாரத்தில், மேட்டில் இருக்கும்போது பிரச்சனை இல்லை. எந்த அளவுக்கு மேட்டில் ஏறுறோமோ அந்த அளவுக்கு கீழே பள்ளத்துலேயும் இறங்கணும். இப்போ நம்ம பிஸ்னஸ் கூட மேடு பள்ளம் சேர்ந்து தான் இருக்கு, அப்படியே ரீச் ஆகிட்டேலாம் போகாது.
நிச்சயமாக இல்லை. நான் ஒன்று சொல்லட்டுமா, தீபாவளி டைமில் இருந்து பிக்கப்பே இல்லை இப்போ வரைக்கும். ஏன்னா சீசன் டைம் ஒவ்வொன்றும் இருக்கும், மேடு பள்ளம் மேடு பள்ளம். அப்படி பள்ளத்தில் இருக்கும்போதும் நீ சமாளிக்கணும். சமாளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீ ஆரம்பி, இல்லைன்னா அழகாக உனக்கு என்ன ஒரு வேலை இருக்கோ அந்த வேலையை திறமையாக செய். பணத்தை சம்பாதி, பணத்தை பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுக்கோ. அப்போ பள்ளமாக இருக்கும்போது அப்போ உன்னை காப்பாற்றும், பள்ளத்தில் இருக்கும்போது உன்னை காப்பாற்றும். இது எல்லாமே நம்ம செய்யணும். நம்ம என்னென்னா அவர் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிற, ஓகே, எல்லாமே ஓகே. ஆனால் அது குருட்டு நம்பிக்கை இருக்கக்கூடாதுல்ல. இப்போ நான் வந்து ஒரு 10 லட்ச ரூபா ஓகே ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சென்ட்டு 3 லட்சம் 4 லட்சம் இருக்குது, கண்டிப்பாக சாய்ப்பா மேலே நம்பிக்கை இருக்குதுப்பா, டெவலப் ஆகிடும்பா அப்படின்னு நினைக்கிறோம். வாங்குறவன் பக்கத்தில் இருக்கிறவன் சொல்கிறோம், ஐயோ இது வாங்கி போடாத, இது வந்து உன் பேரன் வந்தால் கூட, உன் பேரன் வரும்போது தான், அதாவது உன்னோட பேரன், உன்னோட பேரனுக்கு பேரன் வந்தால் தான் நீ எதிர்பார்க்குற மாதிரி லாபம் கிடைக்கணும். இல்லை இல்லைப்பா, நீ அமைதியாக இரு, நீ என்னோட நம்பிக்கையை கெடுக்கிற, இது எப்படி டெவலப் ஆகுது பாரு, சாய்ப்பா மேலே நம்பிக்கை வச்சு தான் நான் பண்ணுறேன். அடுத்த 10 வருஷத்தில் இது, அடுத்த 10 வருஷத்தில் இது 1 கோடிக்கு வரும் பாரு அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்ம முட்டாள்தனம் அது. அப்போ கூட இருக்கிறவன் தெளிவாக சொல்கிறான், டே ஆகாதுரா அப்படின்னு. அப்போ ஆகாதுன்றதுக்காக உடனே சட்டுன்னு அவனை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அவன் ஆகாதுன்னு சொன்னால் அதுக்கு என்ன வேலிட் பாயிண்ட்னு பார்க்கணும். அந்த வேலிட் பாயிண்ட் உங்கள் மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சுன்னா ஆகாதுன்னு விட்டுறணும். ஸோ இப்படி தான் நம்ம பண்ணணும். நான் நம்பிக்கை வச்சு நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், பட் அதை ஆரம்பிக்கிறேன் இதை ஆரம்பிக்கிறேன், நீங்கள் ப்ரே பண்ணுங்கன்னா எஸ், நான் எல்லாருக்காகவும் நான் ப்ரே பண்ணுறேங்க. எல்லாருக்கும் வீட்டில் இருக்க கற்பாம்பூச்சி வரைக்கும் நான் ப்ரே பண்ணுறேன். உண்மை சத்தியம். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரியல, நிச்சயமாக சொல்கிறேன், எல்லா உயிரினத்துக்கும் நான் ப்ரே பண்ணுறேன். ஆனால் உண்மை என்னவோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா காலடி எடுத்து வைங்க. ஆழம் தெரியாமல் காலை விடாதன்னு பெரியவங்க எதுக்கு சொன்னாங்க? குளிக்கிறதுக்கு மட்டுமா சொன்னாங்க? வாழ்க்கையில் என்ன பண்ணாலும் அதை யோசிச்சுட்டு பண்ணு. இதுக்கு முன்னாடி யோசிக்காமல் பண்ணதால தான் நடுக்கடையில் மாட்டிக்கிட்டோம். நீச்சல் தெரியாமல் எந்த நம்பிக்கையில் போனோம்? கொஞ்சம் கொஞ்சமாக போனோம், கொஞ்சம் கொஞ்சமாக போனோம், ஒன்றும் ஆகாது, திரும்பி வந்துடலாம், திரும்பி வந்துடலாம். ஆனால் ஒரு ஸ்டேஜில் ஒரு அலை வந்துச்சு, மேலே தூக்குச்சு, தூக்கிட்டு போயிடுச்சு. யாரோட தப்பு? நீச்சல் தெரிஞ்சால் நீ போ, நீச்சல் தெரியாமல் நீ அவ்வளோ தூரம் நிற்காத. அலை எப்போ வேணாலும் அடிக்கலாம். அலை ஒரே மாதிரி தான் வருன்றான். அதாவது 1:10 தான் வரும்லாம் இல்லை, 1:20லேயும் வரலாம், 1:50லேயும் வரலாம். அப்போது உனக்கு நீச்சல் தெரிஞ்சாதான் எவ்வளோ பெரிய அலை வந்து உன்னை அடிச்சுட்டு போனாலும் நீச்சல் அடிச்சுட்டு வந்து வரலாம். நீச்சலே தெரியல உனக்கு சந்தோஷம், சந்தோஷத்துல உன் அறிவு மங்கி போகுது. நிறைய பேருக்கு அப்படிதான், ஆசையால் அறிவு மங்குது. ஆசையே அழிவுக்கு காரணம்.
ஆசையே அழிவுக்கு காரணம். பொண்ணு, பெண்ணு, பொருள் இதுங்க மேலே ஆசைப்படவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆசைப்பட்டோம் அப்படின்னா அழிவு நிச்சயம். அப்போது நாம் எந்த அளவுக்கு கண்ட்ரோலாக நம்ம இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் நல்ல இடத்துக்கு நம்ம போவோம். அன்பு செலுத்துறதுன்றது வேற, ஆசைப்படுறதுன்றது வேற. ஆசைப்படுறதுன்றது வேற. அன்பு செலுத்துறதுன்றது நம்ம கடவுள் சொல்லியிருக்கிறார். ஆனால் ஆசைப்படாத, அடையணும்னு நினைக்காத. ஒரு பெண் மேலே அன்பு வை, ஆனால் அது ஆசையாக மாறக்கூடாது, அதை அடையணும்னு நினைக்கக்கூடாது. நீ அப்படி நினச்சிட்டேன்னா நீ மிருகமாக மாறுறேன்னு அர்த்தம். ஸோ கண்ணியத்தோடு வாழ்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் நாம் செய்யணும். தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் சாயப்பா உங்கள் கூட இருக்கிறாருன்றதை நினச்சிக்கோங்க. அன்னைக்கு வாழ்ந்த வாழ்க்கை வேறு, இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கும் வாழ்க்கை வேறு. அன்னைக்கு புரிதல் இல்லாமல் பல விஷயத்தை செஞ்சு நம்ம மூக்கடிப்பட்டோம். இன்னைக்கு புரிதல் வந்திருக்குது. இன்னைக்கு மூக்கடிப்படுவதற்கு சான்ஸே கிடையாது. ஒரு ஒரு அறிவும் நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் நெருக்கமானது, மிகவும் போற்றப்படக்கூடியதாக அதை அமைச்சுக்கிட்டா வாழ்க்கையை வெல்வதற்கு அத்தனை எளிய வழிகளையும் நம்ம சாயப்பா காட்டுவார்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் sairam.
omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் sairam.
எங்கள் அன்பே sairam. ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் sairam.
சரணம் sairam.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே sairam.